ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வரப்போற அந்த மூணு பேர் யார் யாருன்னா சிவகாமி, சுனில் அண்ட் காளீஸ்வரி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோ முழுசா பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு ஒரு நாள் வரலாம் சீஃப் கெஸ்டா. நிறைய பேர் ஆன்சருக்கு பதில் சொல்லாம வீடியோ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு போடுறீங்க. அதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை காட்டுறதுனால தான் என்னால் தினம் தினமும் புது கதையை ரெடி பண்ணி வீடியோ போட முடியுது. இதே மாதிரி உங்க அன்பை காட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம் நண்பர்களே. தமிழ்ச்செல்வி, உப்பு காரெல்லாம் சரியா இருக்காமா? எல்லாம் சரியா இருக்குமா. எங்க ஆத்தா வைக்கிற மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. தமிழ்ச்செல்வி, இந்த குழம்புனா உன் புருஷன் பாண்டிக்கு அம்புட்டு உசுறு தெரியுமா? சின்ன வயசுல கருவாட்டு குழம்பு வச்சனா எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவான். பின்ன இம்புட்டு ருசியா இருந்தா யாரா இருந்தாலும் சாப்பிட தானே தோணுமா? இல்லம்மா, அவன் தனி. இந்த குழம்புக்கு வச்சா அம்புட்டு சோரி அவனே காலி பண்ணிடுவான். அப்படியாமா?
அம்மா
வாயா பாண்டி, ஆயுசு நூறு. இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன் தமிழ் கிட்ட.
அது இருக்கட்டும், இன்னைக்கு என்ன வீடே மணக்குது. அந்த கருவாட்டு குழம்பு அம்மா வச்சிருக்க?
தமிழ்செல்வி பாத்தியா, சொன்னேன்ல எங்க இருந்தாலும் வந்துருவான்னு, வந்துட்டான் பாரு.
ஏம்மா, எனக்கு பழசு எல்லாமே மறந்தாலும் இந்த கருவாட்டு குழம்பும் உன் சாப்பாடு மட்டும் மறக்கவே மாட்டுதுமா. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு தெரியுமா?
எப்படிடா மறப்ப? சின்ன வயசுல இருந்து என்கிட்ட நீ இந்த கருவாட்டு குழம்பு செய்யி செய்யின்னு அடிக்கடி செய்ய சொல்லி சாப்பிடுவ. அது எப்படி மறக்க முடியும்? அது உன் ரத்தத்திலே ஊர்னது.
சரி சரி, வள வளன்னு பேசிட்டு இருக்காத, எப்போதும் பண்ற மாதிரி சோறு எடுத்து போட்டு ஊத்து.
அடே, சாப்பாடு தயாரா இருக்கு, நீ போய் உட்காரு, சாப்பாடு எடுத்து வைக்க சொல்ற தமிழ் செல்வி, போய் சாப்பிடு.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, எனக்கு உருண்டை சோறு வேணும்.
உருண்டை சோறா?
ஆமா தமிழு, எங்க அம்மா எப்ப கருவாட்டு குழம்பு செஞ்சாலும் அந்த குழம்பெல்லாம் எடுத்து தனியா வச்சுட்டு அந்த சட்டியில சோறு போட்டு பிணைஞ்சு எனக்கு சுட சுட ஊட்டி விடுவாங்க. அந்த உருண்டை சோறு அப்பா அப்படி இருக்கும் தெரியுமா? அதுவும் அந்த எண்ணெய் மிதக்க அப்படியே அந்த சோறை போட்டு கருவாடியும் வச்சு சுட சுட ஊட்டுவாங்க, நல்லா இருக்கும். நடுவுல எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ மறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் எங்க அம்மா அந்த குழம்பு செஞ்சாங்களா, எனக்கு என்னமோ தோணுச்சு, இது எங்கேயோ சாப்பிட்ட மாதிரியே. அப்போ எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு தெரியுமா?
அப்ப கருவாட்டு குழம்பு கூட ஞாபகம் வந்துருச்சு, என்ன ஞாபகம் வரல? பாரு பாருடா, தமிழ் கேக்குறால சொல்லு.
தமிழு, சரி வீடு, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அம்மா அம்மா உருண்டை சோறு போடுமா.
சரி சரி இரு போடுறேன். இந்தாடா பிசைஞ்சிட்டேன், சாப்பிடுறியா?
சாப்பிட்றதா? அப்புறம் நீ எதுக்குமா இருக்க, ஊட்டி விடு. எப்போதும் நீ தானே ஊட்டி விடுவ, அதெல்லாம் தெரியாது, ஊட்டி விடு.
இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் இப்படிதான், உருண்டை சோறு போட்டாவே நான் தான் ஊட்டி விடணும், இல்லைன்னா இன்னைக்கு இறங்கவே இறங்காது.
பசிக்குதுமா, பேசிக்கிட்டே இருக்காத, ஊட்டு.
சரி சரி வாயை தர ஊட்டுறேன்.
ஆ அம்மா உண்மையிலுமே அதே மாதிரியே செய்யறமா. எப்படிமா அதே மாதிரியே செய்யற, எம்புட்டு ருசியா இருக்கும்.
சரி சரி போதும் சாப்பிடு.
விட்டா இந்த ஒரு சட்டி சோறு நானே சாப்பிடுறேன், குடு குடு. ம். அம்மா நானும் எத்தனையோ கடையில போய் சாப்பிடுறேன், இருந்தாலும் உன் கையால சாப்பிடுறது தனி ருசி. அம்மானா அம்மா தான். குடு குடு. ம். அம்மா உன் கை வண்ணமே கை வண்ணம் தான்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
உம். ஓ அப்பா போதுமா, வயிறு ரொம்பிருச்சு.
ஏண்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுறா?
எம்மா நான் விட்டா சாப்பிட்டு போடுவேன். இந்த சட்டி ஃபுல்லா என்ன, இன்னைக்கு நீ வடிச்ச சோறு ஃபுல்லா சாப்பிடுறேன். யாரு போய் வேலை பாக்குறது? அப்புறம் தூக்கம் தான் வலியும். சரி நான் அப்ப கிளம்புவா வேலைக்கு. அம்மா தமிழ் செல்வி எங்க?
இங்கதானே நின்னா.
ரூமுக்கு எதுவும் போயிருப்பா போல. சரி நான் ரூம்ல போய் சொல்லிட்டு கிளம்புறேம்மா.
சரிடா பாண்டி.
அம்மா நைட்டு கொஞ்சம் குழம்பு எடுத்து வைமா, வந்து சாப்பிடுவேன்.
சரி சரி, தண்ணி குடிச்சிட்டு போ, விக்க போகுது.
ஆ சரிம்மா.
நல்ல புள்ள, இன்னும் அதை மறக்காம சாப்பிட்டுட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் பிள்ளைங்க அம்மா கையில சாப்பிடுறது அது தனி ருசி தானே. ஐயோ ஐயோ.
தமிழு தமிழு என்ன இங்க வந்துட்ட?
சொல்லுங்கங்க.
சரி நான் வேலைக்கு போற போறேன் சரியா?
ஆ சரிங்க.
தமிழ்ச்செல்வி ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ சொல்லுங்கங்க.
நல்லா தானே இருந்த, ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு தமிழ்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
இல்லையே, கிச்சன்ல நல்லா தான் பேசிட்டு இருந்த, திடீர்னு ஆளை காணோம், இங்க வந்து இப்படி தனியா உட்காந்துருக்க, என்னாச்சு தமிழ்?
இல்லைங்க, அது வந்து அது வந்து
ஏ தமிழ்ச்செல்வி எதுக்கு நீ இப்ப அழுவுற? என்னாச்சு சொல்லு. ஏ என்ன சொல்லு, நல்லா தானே இருந்த, திடீர்னு உனக்கு என்னாச்சுடி?
இல்லைங்க, அம்மா உங்களுக்கு சோறு ஊட்டினதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அடி பைத்தியக்காரி, சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொல்ற, இப்ப அதுக்கு எதுக்கு அழுகுற?
இல்லைங்க, அதை பார்க்கும்போது எனக்கு எங்க ஆத்தா நினைப்பு வந்துருச்சு, அதான்.
ஓ அதுதானே, அதுக்கே அழுகுற?
இல்ல, எங்க ஆத்தாவும் இப்படிதான் முத்தத்துல உட்காந்து எனக்கு, என் தங்கச்சிக்கு, எங்க அப்பாக்கு எல்லாருக்கும் உருண்டை சோறு உருட்டி கொடுக்கும் தெரியுமா? அம்புட்டு ருசியா இருக்கும். எனக்கு இப்ப அதெல்லாம் மறந்தே போச்சு. இப்ப எங்க ஆத்தா நினைப்பு வந்துருச்சு. இனிமே நான் அப்படி சாப்பிட முடியாதுல்ல.
ஏய் எல்லாத்துக்கும் அவங்க அம்மா சாப்பாடுனா தனி ருசி தான். விடு, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், கண்டிப்பா நடக்கும்.
இல்லைங்க, இனிமே எனக்கு யாரும் உருண்டை சோறு ஊட்டி தருவா சொல்லுங்க? எங்க ஆத்தாவும் என் கூட பேசுறது இல்ல. அதான் உங்களை பாக்குறப்ப எனக்கு அந்த நினைப்பு வந்துருச்சு, வேற எதுவும் இல்ல.
அடியே பைத்தியக்காரி, அம்புடு தானே, விடு, இரு நான் வாரேன்.
ஏங்க எங்க போறீங்க? உங்களுக்கு நேரத்தாயிடுச்சுல வேலைக்கு போக. போங்க, நான் ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியாயிடும்.
என் பொண்டாட்டி இப்படி தனியா உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருந்தா என்னால அங்க போய் வேலை செய்ய முடியுமா சொல்லு?
ஐயோ, நான் கவலையெல்லாம் படலைங்க. எங்க ஆத்தா நினைச்சு வருத்த தான் பட்டேன், வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாயிடும் கொஞ்ச நேரத்துல. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு வேலைக்கு போக தெரியும், நீ இங்கே உட்காரு, நான் வாரேன்.
ஏங்க ஏங்க எங்க போறீங்க?
நீ இங்கே இருன்னு சொன்னேன், நான் வாரேன்.
ஐயோ, நான் ஒருத்தி பாவம் வேலைக்கு போறவரை உட்கார வச்சு அழுதுகிட்டு இருக்கேன். ஐயோ, ஏண்டி தமிழ்ச்செல்வி இப்படி பண்ற? அவரே பாவம் அவ்வளவு அவசர அவசரமா வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தாரு. இப்ப போய் அவரை சங்கடப்படுத்திட்டோம். ஐயோ ஐயோ ஜோதி, வேணாம் வேணாம், வலிக்காத விடுமா. ஏத்த பார்த்து வரக்கூடாதா? பாருங்க கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. ஒன்னும் பெரிய அடிலாம் இல்லம்மா, விடு விடு. லைட்டா எலும்பு தான் லைட்டா அடிபட்டு இருக்கு, சரியாயிடும், விடுமா விடுமா. இருங்கத்த, இது இப்பே நீ விட்டாதான், இல்லாட்டி வீங்கிரும். ஆஹா.
அம்மா அம்மா,
டேய் பாண்டி, அப்பே வேலைக்கு போறேன்னா இன்னும் போலையா?
ஏம்மா என்னாச்சுமா உங்க காலுக்கு?
மாமா, அத்தை படியில இருந்து வரும்போது ரெண்டு படிக்கட்டு ஸ்லிப் ஆயிடுச்சு, காலு கொஞ்சம் பெசறிடுச்சு, அதான் நீ விட்டுட்டு இருக்கேன்.
ஏமா பார்த்து நடக்கிறது இல்லையா? என்னம்மா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய அடி இல்லப்பா பாண்டி, செத்த நேரம் உட்கார்ந்து இருந்துச்சா சரியா போயிடும். இவ தான் காலை நீவிட்டு இருக்கா. சரி நீ வேலைக்கு கிளம்பலையா, லேட் ஆயிடுச்சுன்னு?
போகணுமா அம்மா, எனக்கு உடனே தட்டுல சோறு போட்டு கருவாட்டு குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வந்துட்டாமா.
என்னடா இப்பதானே வயிறு நிறைய சாப்பிட்ட, திரும்ப பசி வந்துருச்சா? கருவாட்டு குழம்பு வச்சா போதுமே, உனக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும்.
ஏம்மா எனக்கு இல்லம்மா, தமிழ் செல்விக்கு.
என்னடா சொல்ற? தமிழ் செல்விக்கா? அவளுக்கு பசிக்குதுன்னா சாப்பிட வேண்டியதானே, சாப்பிட்டு போக வேண்டியதானே, வர சொல்லு நான் போடுறேன்.
ஐயோ அம்மா அது இல்லம்மா, நீ எனக்கு உருண்டை சோறு போட்டு ஊட்டி விட்டுல, அதை பார்த்துட்டு தமிழ் செல்விக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா, ஒரே அழுக.
எதுக்குடா அழுகுறா?
நீ எனக்கு ஓட்டுனதை பார்த்து அவளுக்கு அவங்க ஆத்தா நினப்பு வந்துருச்சான், ரூம்ல உட்காந்து ஒரே அழுதுகிட்டு இருந்தா.
ஆமா ஆமா, பெரிய மகாராணி, இவளுக்கு உருண்டை சோறு கேக்குது, உருண்டை சோறு. சி. ஐயோ ஆமாண்டா, பாவம் அவளும் அவங்க ஆத்தா கூடயும் பேசுறதுல அவங்க அப்பா கூடயும் பேசுறது இல்லல. நீ என் கூட பாசமா இருக்கிறத பார்த்துட்டு புள்ள ஏங்கிட்டா போல. ச்சே நானும் தப்பு பண்ணிட்டேன், அவளுக்கும் ரெண்டு வாய் ஊட்டி இருக்கணும், மறந்துட்டேன்டா பாண்டி.
பரவாயில்லம்மா விடுமா, அவ உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா, நான் போய் அவளுக்கு சாதம் போட்டு கொடுக்குறேன், நீ எனக்கு போட்டு வந்து கொடு.
சரிடா பாண்டி, இதோ வரேன். ஆ காலு வேற முடியல. ஜோதி செத்த சோறு போட்டு பாண்டி கிட்ட கூட. அத்தை? ஆமா ஜோதி, தமிழுக்கு தான் சோறு போட்டு அந்த கருவாடு குழம்பு சட்டியில வச்சிருக்கேன், அதை ஊத்தி பாண்டி கிட்ட கொடு, அவன் எடுத்துட்டு போய் தமிழ் கொடுத்துருவான். செத்த சரியா ஜோதி? சி, அவளுக்கு நான் சோறு போடணுமா? சரி தேண்ட போட்டு வரேன். சீ, இவளுக்குலாம் நம்ம கையால சோறு போட்டு தரணுங்கிறாங்க. அது இந்த மாமா அவர் கையால ஊட்டி விட போறாராம். இவருக்கு உருண்டை சோறு கேக்குது, உருண்டை சோறு. எல்லாம் என் தலை எழுத்து, இவளுக்கு சோறு போடணும்னு. அடியே தமிழ் செல்வி, என் வயிறு எரிய வச்சுட்டு நீ எப்படி உருண்டை சோறு சாப்பிடுற நானும் பாக்குறேன். தமிழ் செல்வி, இன்னைக்கு உனக்கு உருண்டை சோறு இல்லடி, மிளகா சோறு. இது ஃபுல்லா மிளகாத்தூளை கலந்து வச்சிருக்கேன். நீ எப்படி சாப்பிட போற நானும் பாக்குறேன். அது எங்க மாமா கையாலேயா சாப்பிடணும்னு ஆசைப்படுற? உனக்கு வக்கீரண்டி வேட்டு. நல்லா கலந்து விட்டுருவோம், அப்பதான் தெரியாது. நல்லா உரப்புல சாகட்டும்.
ஏய் ஜோதி, இங்க என்னடி பண்ற? ஏய் உருண்டை சோறு பிசைஞ்சு வச்சிருக்கியா? சூப்பரா இருக்குமே, நான் ஒரு வாய் சாப்பிட்டு பாக்குறேன்டி.
எம்மா பைத்தியம், முதல்ல கையெடுமா.
ஏன்டி ஜோதி இப்படி சொல்ற? ஒரு வாய் தாடி சோறு.
அதை நீ சாப்பிட்ட வயிறு எரிஞ்சு செத்துருவ.
ஏய் ஜோதி, என்னடி சொல்ற?
ஆமாமா, அந்த தமிழ் செல்விக்கு மாமா உருண்டை சோறு போட்டு ஊட்டி விட போறாராம். அதுக்கு என்னையே சோறு போட்டு வர சொன்னாரு.
என்னடி சொல்ற? அந்த தமிழ் செல்விக்கு உருண்டை சோறாமா?
ஆமாமா, அதான் எனக்கு கடுப்புல என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த சோறு ஃபுல்லா மிளகாத்தூளை கொட்டிட்டேன்.
என்னடி சொல்ற? மிளகாத்தூளா?
ஆமாமா, வயிறு எரிஞ்சு சாகட்டும்.
நல்ல வேளை சொன்னேன், நான் சாப்பிடல.
அதுக்குதான் சொல்றது, வாயை அடக்கி வைன்னு. எது கிடைக்குதோ கண்டதை திங்காத, முதல்ல அது நல்லதா கெட்டதான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ, சரியா? இன்னைக்கு இருக்கு தமிழ் செல்விக்கு இந்த காரம் தாங்காம அவளுக்கு இன்னைக்கு பாத்ரூமுக்கும் ரூமுக்கும் அலைய போறா. சரி சரி, மாமா அங்க காத்துட்டு இருக்காரு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆஹா, இன்னைக்கு கருவாட்டு குழம்பா? ம், நல்ல ஒரு புடி பிடிக்க வேண்டிதான்.
எம்மா கண்டதை எடுத்து திங்காத சொல்லிப்புட்டேன். என்ன நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து தின்னு. எப்ப பார்த்தாலும் திங்கிறதுலே இருக்கு. சீ.
இவ ஒருத்தி நம்ம தின்னாலே மோப்பம் முடிச்சிருவா. சரிடி.
பாண்டி, நான் பண்ணது தப்பு தான்டா, அவளுக்கும் ஊட்டி விட்டுருக்கணும்ல. ச்சே, மறந்துட்டேன்.
பரவாயில்லம்மா, விடுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன் அவளை.
சரி சரிடா. மாமா இந்தாங்க சோறு.
சரிம்மா, நான் இதை தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுத்துட்டு அப்படியே நான் வேலைக்கு போறேன், சரியா?
ஆ சரிடா பாண்டி. உண்மையுமே என் மாவனை நினைச்சு பெருமையா இருக்கு ஜோதி. பார், பொண்டாட்டி கொண்டுனா எப்படி தாங்குறான்ல, இப்படிதான் இருக்கணும் ஒவ்வொரு ஆம்பளை பசங்களும். இதெல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டியது. அந்த தமிழ் செல்வி தட்டி பறிச்சிட்டா. சீ, அவளை சும்மாவே விடக்கூடாது. சரி ஜோதி, நான் செத்தனா ரூம்ல படுத்தா சரியா போயிடும், நீ போய் கையை கழுவிக்கோ. ஏ தமிழ் செல்வி, உருண்டை சோறா கேக்குது, உருண்டை சோறு உனக்கு அதுல வச்சிருக்கேன், வெடிகுண்டு.
தமிழ்ச்செல்வி,
ஏங்க என்னங்க நீங்க என்ன வேலைக்கு கிளம்பலையா? எங்க போயிட்டு வரீங்க?
நீ இப்படி வருத்தப்பட்டா என்னால எப்படி வேலைக்கு போக முடியும் தமிழ்ச்செல்வி? இந்தா உனக்காக சோறு போட்டு கொண்டு வந்திருக்கேன், உருண்டை சோறு, இந்தா சாப்பிடு.
ஏங்க இப்படிலாம் பண்றீங்க? நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
அதெல்லாம் முடியாது முடியாது, என் முன்னாடியே சாப்பிடு. வேணாம் வேணாம், நானே ஊட்டி விடுறேன்.
ஏங்க எதுக்குங்க இதெல்லாம் பண்றீங்க?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல ஆ காட்டு. இந்தா.
சொன்னா கேட்கவே மாட்டீங்க. ஆ ஐயோ, என்ன இவ்ளோ காரமா இருக்கு? ஐயோ.
என்னாச்சு தமிழ்ச்செல்வி?
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
சரி சரி, இந்தா சாப்பிடு.
ம் ம் ம்
இங்க பாரு தமிழ்செல்வி, நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு. உனக்காக நான் இருக்கேன் இந்த வீட்டுல, அதுக்காக வருத்தப்படாத, சங்கடப்படாத, சரியா? உனக்கு உங்க அப்பா அம்மா நினப்பு வந்தா என்கிட்ட சொல்லு, சரியா?
ம் சரிங்க. ஐயோ ரொம்ப காரமா இருக்கே, இவர்கிட்ட சொல்ல வேணாம். பாவம், நமக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கு கூட போகாம சாதம் போட்டு கொண்டு வந்திருக்காரு. இவர் மனசை கஷ்டப்படுத்த வேணாம்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க, நல்லா சாப்பிடு.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர.
ஏய் தமிழ்செல்வி, எதுக்கு இப்ப அழுகுற?
ஒண்ணும் இல்லைங்க.
இங்க பாரு தமிழ், உனக்காக தானே நான் இருக்கேன், சரியா? எதை நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது. அப்புறம் எப்படி நான் வேலை செய்வேன் சொல்லு? நீ கஷ்டப்பட்டா என்னால வேலைக்கு போக முடியுமா?
ச்சே ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க கிளம்புங்க.
இங்க பாரு, எது வேணாலும் என்கிட்ட கேளு, உனக்காக என்னால முடிஞ்சது எல்லாத்தையும் செய்வேன், சரியா? கண்ணை தொடச்சுக்கடி.
சரிங்க, எனக்கு இது போதுங்க. எனக்காக இவ்வளவு தூரம் செய்றீங்களே, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? எனக்கு போதும், இது போதும். சரி நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, அப்ப நான் புறப்படுறேன் வேலைக்கு. எது நினைச்சும் கஷ்டப்படக்கூடாது, சந்தோஷமா இந்த வீட்டுல இருக்கணும். நீ சந்தோஷமா இருப்பங்கிற நம்பிக்கையில தான் நான் போய் சந்தோஷமா வேலை பார்க்கறேன், சரியா?
ம் சரிங்க.
சரி, நைட்டு நான் வரும்போது மீதி கருவாட்டு குழம்பு வச்சிருங்க, சரியா? நான் வந்து சாப்பிடுறேன், நம்ம சேர்ந்து சாப்பிடலாம், சரியா?
ஆ சரிங்க.
சரி, அப்ப நான் வரேன்.
ஐயோ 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 அப்பா முடியலையே. என்ன தமிழ் செல்வி, உருண்டை சோறு எப்படி இருந்துச்சு? என்ன சொல்றீங்க? இல்ல, நான் கொடுத்து விட்ட சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நீ இப்படி உயிரோட நிக்கிறத பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இந்நேரம் கத்தி புரண்டு ஊரே கூட்டியிருப்ப.
நினைச்சேனே. அப்ப நீங்க தான் அதுல? நானே தான் அதுல ஃபுல்லா மிளகாத்தூளை போட்டது நானே தான். நீங்களா? எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க? பின்ன என்னடி, நான் என்ன திருந்திட்டேன்னு நினைச்சிட்டியா? நானும் எவ்வளவு நாளைக்கு பொறுமையா இருக்கிறது? இப்போ எங்க மாமா கையாலே உருண்டை சோறு சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டேல நீ. உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். இத பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? அதுவும் என் கையால உனக்கு சோறு போட்டு தரணுமா? ஜோதியம்மா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏய் சும்மா நிறுத்துடி. இந்த அம்மா கம்மாங்கிற வேலை இங்க வச்சுக்காத சரியா? இப்ப சொல்றேன், எனக்கு இன்னும் உன் மேல கோவம் இருக்குதான். நான் சும்மா நடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் பாண்டி மாமா மேல அன்பு இருக்கு. என் பாண்டி மாமா என்னைக்கும் எனக்கு தான். என்ன சொல்றீங்க? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் எப்பவும் இதான் பேசிட்டு இருக்கேன் சரியா? கொஞ்ச நாள் சும்மா நடிச்சேன் அவ்வளவுதான். அப்புறம் நான் நடிக்கிற விஷயத்த மாமாட்ட போட்டு கொடுக்கலாம் அப்படிலாம் நினைக்காத. அப்படி மட்டும் நினைச்ச உன்னால இந்த வீட்டுல வாழவே முடியாது, பிரிஞ்சு போயிடுவ. ஆமா, அவ்வளவு காரமான சோறு எப்படி சாப்பிட்ட? அவருக்காக தான், அவருக்காக மட்டும்தான். எனக்காக எவ்வளவு ஆசையா சோறு போட்டு வந்தாரு. அவருக்கு காரம் நான் சொல்லி கஷ்டப்படுத்த விரும்பல. அவருக்காக தான் நான் பொறுத்துக்கிட்டேன். பரவாயில்லடி, உன் காதல் கொஞ்சம் உண்மையானதுதான். இவ்வளவு காரத்தை பொறுத்துக்கிட்டியே. ஹம், அவருக்காக காரம் மட்டும் இல்ல, என் உயிரை கூட கொடுப்பேன். இந்த டயலாக்லாம் படத்துல பாக்குறதோட நிறுத்திக்க சரியா? இங்க பாரு, ரொம்ப நாளைக்கு இந்த வீட்ல உன்னை விட்டு வைக்க மாட்டேன். என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் சரியா? ஏமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் எப்போதும் இப்படிதான் பேசுவேன் சரியா? கொஞ்சம் அடங்கிய வாசி, ரொம்ப ஆடாத. மாமா கையால தாலி கட்டிக்கிட்டோன்னு உனக்கு இன்னும் உரிமை கூட வரல. இன்னும் இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்க. அதை மனசுல வச்சுக்க. கூடிய சீக்கிரம் உனக்கு வச்சுக்கிறேன்டி. ச்சே, இந்த ஜோதி திருந்திட்டான்னு நினைச்சேனே, இப்படி இருக்காளே. ஐயோ, இது அவர்கிட்ட சொல்லக்கூடாது. அப்புறம் இதனால ஒரு பிரச்சனை வரும். எதா இருந்தாலும் நம்மளே பாத்துக்கலாம். ச்சே, அப்பா.
என்ன குமாரனே, ஒரு டீயை போடுங்க.
வா சுனிலு, உங்க வீட்டுல டீயே போட மாட்டாங்களாடா? எப்ப பார்த்தாலும் டீ கடையிலே அலைஞ்சிட்டு இருக்க.
போடுவாங்கண்ணே, என்ன கொஞ்சம் கன்றாவியா இருக்கும், அதான் உங்க கடைக்கு வரேன். ஆனா இங்க அதுக்கு மேல இருக்கு வர வர.
ஏ சுனிலு, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லைண்ணே, நாங்க டீ கடைக்கு வரலன்னா உங்களுக்கு எப்படி வியாபாரம் ஆகும்? அதை தான் சொன்னேன். சரி போட்டு எடுத்துட்டு வாங்க, ஸ்ட்ராங்கா சக்கரை தூக்கலாம்.
சரி சரி இரு வாரேன்.
என்ன பண்றது, இந்த கன்றாவி டீயை குடிக்கலன்னா அன்னைக்கு பொழுதே போகாது.
சுனிலு, இந்த டீ.
குமாரனே,
அட காளீஸ்வரி அக்கா, என்னக்கா வாக்கா.
ஒரு டீயை போடுனே.
டீ தானே போட்டு தரேன், உட்காரு.
ஏ நமிதா, செத்த சும்மா இரு. அண்ணே, சாதாரணமாக போட்டுறத, நல்லா ஸ்பெஷல் டீயாக போடு. எல்லாம் காசெல்லாம் நிறையா இருக்கு.
என்னக்கா இப்படி சொல்லிப்புட்ட? உனக்கு தானே ஸ்பெஷல் டீயா போட்டுருவோம். ஆமா, என்ன புதுசா நமிதாங்கிற?
அட ஏன்னு அந்த கொடுமை கேட்குறீங்க? நான் ஆசையாக வளர்த்த ஸ்னேகா செத்து போச்சு.
அட என்ன சொல்ற காளீஸ்வரி அக்கா, ஸ்னேகா செத்து போச்சா? ஏங்கா அந்த ஸ்னேகா பாம்பு தானே இந்த ஊருக்கே ஷூட்டிங் எடுக்க கொடுப்பிய? அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த ஸ்னேகா பாம்பு தானே நடிக்க வரும். இப்ப எப்படி செத்து போச்சு?
என்னத்த பண்றது, இந்த பணக்கார பயல்கள்ட்ட சகவாசமே வச்சக்கூடாதுன்னு இதுக்கு தான் சொல்லுவாங்க.
ஏங்கா என்னாச்சு?
இந்த ஊருக்குள்ள ஒரு பணக்காரன்ட்ட என் ஸ்னேகா பாம்பை வாடகை கூட்டேன். நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு காலையில் செத்து போன பாம்பை திருப்பி தரான்.
அட பாவமே, செத்து போன பாம்பு கொடுத்தாங்களா? அப்படி என்ன பண்ணாங்களா?
இந்த பணக்காரிகளே இப்படித்தானே, என்ன செய்கிறாளுக ஏது செய்கிறாளுகன்னு ஒன்றும் விளங்க மாட்டுது. எதுக்கோ பாம்பை வாங்கினாலாம், வீட்டில் இருக்கவளை எவ்வளோ கடிக்க விட கடைசியில் அது செத்து போயிடுச்சான்.
என்ன இந்த ஊருக்குள்ள பணக்காரவங்கன்னு இந்த அக்கா சொல்லுது? யார் பணக்காரங்க? அது இல்லாம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாண்டி ஃபர்ஸ்ட் நைட்ல பாம்பு வந்துச்சுன்னு சொன்னான், அது செத்து போச்சுன்னு சொன்னான். ஒருவேளை இந்த பாம்பா இருக்குமோ?
அதான் குமாரண்ணே, இனிமே எந்த பணக்காரங்களுக்கும் என் பாம்பை வாடகைக்கு விடுறதா இல்லை. இப்போ புதுசாக நமிதான்னு பாம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல் ஷூட்டிங்க்கு மட்டும்தான், அதுவும் அக்ரிமெண்ட் போட்டு தான் இனிமே.
பரவாயில்லையே, பாம்பு படத்துல நடிக்க அக்ரிமெண்டா? இதுவும் நல்லா தான் இருக்கு.
இந்த அக்கா சொல்றத பார்த்தா ஏதோ சந்தேகமா தான் இருக்கு, கேட்டு பாப்போம். அக்கா காளீஸ்வரி அக்கா,
என்ன தம்பி சொல்லு தம்பி.
இப்ப ஏதோ பாம்பு வாடகைக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே.
ஆமாம் தம்பி, நான் பாம்பு வாடகைக்கு விடுறேன். ஆனால் இனிமேல் அக்ரிமெண்ட் தான், முன்னாடி அட்வான்ஸ் கொடுக்கணும். பாம்பு பத்திரமா வந்ததுக்கப்புறம் தான் மீதி பணம் கொடுப்பேன். உனக்கு எதுவும் வாடகைக்கு வேணுமா சொல்லு. புதுசாக நமிதான்னு ஒரு பாம்பை இறக்கியிருக்கேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாக்கா. இப்ப ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, பெரிய இடத்துல பாம்பை வாடகைக்கு விட்டேன் கொன்னுட்டாங்க. யாருக்குக்கா வாடகைக்கு விட்டீங்க?
இங்கே பாரு தம்பி, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ எதுக்கு அதை கேட்குற? உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
சம்மந்தம்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சொன்னீங்களே அதான் கேட்டேன். மத்தபடி ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
இல்லை தம்பி, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. சரி அப்போ நான் வரட்டுமா குமாரனே? எல்லா பாக்கியும் கொடுத்துட்டேன், சரியா?
சரி காளீஸ்வரி அக்கா.
நமிதா, நம்ம போவோமா?
டே சுனிலு, இந்த அக்கா சொல்றத பார்த்தா ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு. ஒருவேளை அந்த ஜோதியும் ஜோதி அம்மாவும் பண்ண வேலையா கூட இருக்கும். கண்டுபிடிப்போம். இந்த அக்கா சொல்லனா என்ன, வேற வழியில கண்டுபிடிக்கணும் சுனிலு.
அண்ணாச்சி
வாங்க சிவகாமி அக்கா, என்ன வேணும்?
அஞ்சு ரூபா துணி துவைக்கிற உப்பு சோப்பு ஒன்று கொடுங்க அண்ணாச்சி. கடைக்காரரே, அஞ்சு ரூபா வியாபாரத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் கொடுங்க. என்ன பொண்ணு ஒரு மார்க்கமா பேசுற? சிவகாமி அக்கா, நான் உங்களை சொல்லல அண்ணாச்சி. முதல்ல இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் கொடுங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்குலாம் அப்புறம் கொடுங்க. நான் எப்படி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு வாங்குவேன். முதல்ல எனக்கு கொடுங்க. பெரிய அமௌண்ட் தானே பெருசு.
பொண்ணண்டக்கா, சிவகாமி அக்கா முன்னாடியே வந்தாங்க. இருங்க, சோப்பு தானே கொடுத்து விட்டுறேன்.
அஞ்சு ரூபா சோப்பு அது வேற கடையில கிடைக்காதா என்ன? நான் பாருங்க லிஸ்டே கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இங்க பாரு பொண்ணுண்டு, உன் வாய் ஜவுடாலாம் ஏன்ட்ட காட்டாத சொல்லிட்டேன். நான் பொறுமையா இருக்க மாட்டேன். அஞ்சு ரூபா உனக்கு இலக்காரமா? எல்லாரும் கடைக்கு ஜாமான் வாங்க தான் வந்திருக்கோம், ஓசிலியா வந்திருக்கோம். ம் யாருக்கு தெரியும் காசை கையோட கொண்டு வந்திருக்கீங்களா இல்ல கணக்குல வைப்பீங்களான்னு?
பொண்ணுண்டே தேவையில்லாம வார்த்தையை விடாத சரியா? நானும் பொறுமையா இருக்கேன். அண்ணாச்சி இவள்கிட்ட என்ன பேச்சு, முதல்ல சோப்பு எடுத்து கொடுங்க, நான் போறேன், என் வீட்டுல ஆயிரம் வேலை இருக்கு. இங்க பாரு மளிகை கடைக்காரே, முதல்ல எனக்கு கொடு, இதுதான் பெரிய அமௌண்ட் சொல்றேன். அஞ்சு ரூபா சோப்புல உனக்கு என்ன லாபத்தை கிடைக்கும்? புடி.
பொன்வண்டக்கா, சித்த பொறுமையா இருங்க, எடுத்து கொடுத்துட்டு அடுத்தது உங்களுக்கு போட்டு விடுறேன்.
ஓஹோ, அப்ப அவங்களுக்கு கொடுத்து தான் எனக்கு கொடுப்பீங்க அப்படிதானே? உங்களுக்கு பெரிய லாபம் இல்ல, ஆளுங்க தான் முக்கியம் அப்படிதானே? சரி சரி பாத்துக்கிறேன். அஞ்சு ரூபா பொருளுக்கு நீ இந்த மாதிரி பேசுற இல்ல மளிகை கடைக்காரே, வச்சுக்கிறேன். இனிமே உன் கடையில எதுவும் வாங்குறேன் நான் பாப்போம். பொன்வண்டு புதுசா ஆடாத சரியா? நேத்து மழையில பெஞ்ச காலா நீ. நாங்களாம் வருஷம் வருஷமா இந்த ஊர்ல தான் இருக்கோம், இந்த கடையில தான் வாங்கிட்டு இருக்கோம். என்னமோ புது பணக்காரி வந்த வந்த சோதனை மாதிரி ஆடிட்டு இருக்க நீ. சிவகாமி அக்கா தேவையில்லாம பேசாதீங்கன்னா, புது பணக்காரியோ பழைய பணக்காரியோ எல்லாம் அந்த குண்டச்சியோட ஆள் தானே நீங்க. அடியாத்தி இப்பதான் புரியுது, லதா மேல இருக்க கோவத்தை ஏன் மேல காட்டுறியா சொல்றேன். லதா உனக்கு என்ன பண்ணா? நீ தான் அவளுக்கு பண்ணாத துரோகத்தெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இப்ப லதா மேல ஏறுறியா? உன்னை விட்டு அவ பிரிஞ்சிருக்கிறது நல்லதுதான். ஆமா ஆமா ஆமா, அவளை விட்டு போனதுனாலதான் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. கர்மம், அவ பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தோம் நாங்க இன்னும் சிக்கி சீரழியணும். பொன்வண்டு உன் வாய் ரொம்ப தான் நீளுது சொல்லிட்டேன். ஊருக்காரங்களாம் ஒண்ணு சேர்ந்தோம் அப்புறம் இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன். புதுசா தானே இந்த ஊருக்கு வந்திருக்க, இது ஒன்றும் உன் சொந்த ஊர் இல்லையே. அண்ணாச்சி இப்ப பொருளை தர போறீங்களா இல்லையா? இல்ல நான் வேற கடையில வாங்கிக்கிறேன். கண்டதுங்க மூஞ்சியெல்லாம் முழிக்க வேண்டியது இருக்கு. சை, வாயை கொஞ்சம் அளந்து பேசு, இல்ல இழுத்து வச்சு அறுத்துருவேன் நாக்க. ஆ அறுப்பீங்க அறுப்பீங்க, ஜாமா வேணாம் ஒண்ணு வேணாம், இதை விட்டா பெரிய கடையா இருக்கு, நான் அங்க போய் வாங்கிக்கிறேன்.
ஏமா இருமா, போட்டு தரேம்மா.
போயா போ, அந்த அஞ்சு ரூபா வியாபாரத்தையே பாரு. சை, இந்த ஊருக்குள்ள இருக்கிறதுக்கு வேற ஊருக்கு போயிடலாம் போல. காலங்காத்தாலே வரா பாரு. சை,
ஏமா உனக்கு சோப்பு எடுத்து தரேம்மா.
அட போ அண்ணாச்சி, எனக்கு சோப்பு வேணாம் ஒண்ணு வேணாம், மூஞ்ச பாரு.
என்ன ரெண்டு பேரும் வந்தாங்க, சண்டை போட்டாங்க, கடைசியில நமக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? சரி, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, புது பாம்பின் பெயர் என்ன? மறுபடி சொல்றேன், புது பாம்பின் பெயர் என்ன? இதுக்கான பதில சீக்கிரம் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் போடணும் ப்ளீஸ். அப்பதான் என்னால கதாபாத்திரத்துக்குள்ள கொண்டு வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் தான் ஏறவே மாட்றாங்க, ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, வீடியோவை பார்க்க சொல்லுங்க. அதேமாரி வீடியோ பற்றி கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். சரி, நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். Bye, love you all.